என்னுடைய பெயர் சிவானந்தம். நான் இருக்கிறது வந்து நஞ்சேகவுண்டன்புதூர். எங்கள் ஊர் வந்து பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்தது. என்னுடைய தோட்டம் வந்து ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு ஏக்கர் நிலம். பிரதான பயிர் வந்து தென்னை. இதில் வந்து தென்னை வந்து பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தப்போ ஏறத்தாழ ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அதிலிருந்து வருமானங்கள் குறைஞ்சு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருந்தது. குறிப்பாக யூரோஃபிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிசீஸ் வந்து பாதிப்பு பண்ணிட்டு இருந்த ஒரு டைமு. அதனால் வந்து ஒரு மாற்று பயிர் கண்டிப்பாக நமக்கு வேணும் அப்படின்ற ஒரு ஆலோசனையில் இருக்கும்போது இந்த ஜாதிக்காய் வந்து ஒரு நல்ல ஒரு ஊடுபயிராக அமையும். அதனால் ரெண்டாயிரத்தி ஆறு நவம்பர் வந்து என்னுடைய தென்னந்தோப்புக்குள்ள ஜாதிக்காயை வந்து ஊடுபயிராக நாங்கள் வந்து பயிர் பண்ணணும், நடவு செஞ்சோம். ஏறத்தாழ ஒரு ஆறுலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ள நல்ல ஒரு மகசூலை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தென்னையில் வந்து ஒரு மரத்துக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வருமானம் கிடைக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு குதிரை கொம்பு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏழு வருஷம் எட்டு வருஷத்துலேயே வந்து ஒரு ஜாதிக்காயிலிருந்து ஒரு மினிமம் ரெண்டாயிரம் ரூபா வருமானம் எடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து அது இருக்கு. இந்த பயிர் வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷத்தையும் தாண்டி வளரக்கூடிய பயிர், வருமானம் கொடுக்கக்கூடிய பயிர். இன்னைக்கு வந்து ஒரு மரம் ஒரு பத்து வருஷம் இருக்கும்போது ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மரத்துலேருந்து வருமானம்னா, அது இன்னும் வருடங்கள் அதிகமாக அதிகமாக அதிக பூ அதிக காய்கள் என்ற முறையில் நல்ல ஒரு வருமானம் ப ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஒரு மரத்துக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தென்னையில் வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு வருஷத்துக்கு வருஷம் வருமானம் கூடுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பராமரிப்பு வந்து இப்போ இன்னைக்கு தென்னையில் வந்து பல விதமான நோய்கள் இருக்கு. குறிப்பாக இந்த சுருள் வெள்ளை ஈ அப்படின்ற நோய் வந்து எங்கள் ஏரியாவில், பொள்ளாச்சி ஏரியாவில் பெரிய தாக்கங்களை உண்டு பண்ணிட்டு இருக்கு. அது போக வழக்கமாகவே வந்து தென்னைக்கு உள்ள நோய்கள், இலைக்கருகல் நோய், குருத்தழுகல் நோய், இந்த மாதிரியான நோய்கள், ப்ளஸ் வேர்வாடல் நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது, அது கேரளா வேர்வாடல் நோயின்னு சொல்லுவாங்க. சுருள் வெள்ளையும் கே கேரளா வா வேர்வாடல் நோயும் சேர்ந்து ஏறத்தாழ தென்னையினுடைய ஒரு மகசூலை பாதிக்கு பாதியாக குறைச்சிருச்சு. இப்படி இருக்கிற ஒரு சூழல்ல ஜாதிக்காய் நம்ம ஊடுபயிராக பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஆச்சு. நம்ம ரெண்டாயிரத்தி ஆறில் நடவு செஞ்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு.
இப்போ இதுக்கு வந்து இந்த பதினெட்டு வருஷ காலத்தில் பெரிய அளவில் வந்து நோய் பாதிப்புன்றதே கிடையாது. ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு சென்சிட்டிவ் கிராப். அதுக்கு கூடுதலாகவும் தண்ணி இருக்கக்கூடாது, குறைவாகவும் தண்ணி இருக்கக்கூடாது. கரெக்டான அளவில் தண்ணி கிடைச்சிட்டு இருந்ததுன்னு சொன்னால் கரெக்டான ஒரு கிளைமேட், சமவெளியில கூட அது ஒரு நல்ல ஒரு பயிர் ஊடு பயிராக செய்கிறதுக்கு. கொடைக்கானல், ஊட்டி அது மாதிரி ஸ்பெஷல் கிளைமேட் வேணுங்கிறது இல்லை. பொள்ளாச்சி சாதாரண ஒரு சமவெளி பகுதியான ஒரு கிளைமேட்டு தான். ஆனாலும் இங்கே ரொம்ப நல்லா வந்திருக்கு என்னுடைய பயிர்களெல்லாம். பெரிய பராமரிப்பு, அதுக்கு சீக்கு, அதுக்குள்ள மருந்துகள், இந்த மாதிரியான செலவுகளெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. சொல்லப்போனால் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாம். நம்ம வழக்கமாக அதுக்கு கொடுக்க வேண்டிய ஊட்டச்சத்துகள், உரங்கள், ஜீவாமிர்தம், இது போல உள்ள இயற்கை உரங்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக அதுக்கு ஒரு நார்மல் உரம், நார்மல் ஊட்டச்சத்துக்கள் கொடுத்துட்டு இருந்தால் போதும். ஆனால் தென்னையில் இருக்கிறது நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு தான் போகுதே தவிர கூடுறதுக்கான வாய்ப்பு எந்த காலகட்டத்திலையும் கிடையாது. பெரிய அளவில் இந்த வருமானம் பெருக போகிறது கிடையாது தென்னையை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஜாதிக்காய் அப்படி இல்லை. மரம் வளர வளர அதிக கிளைகள் வர வர அதிக பூக்கள், சாதாரணமாக நம்ம ஒரு ரெகுலர் பராமரிப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னாலே அதனுடைய வருமானம் ஒரு தொடக்க காலத்தில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து அஞ்சாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் மரத்துக்கு, ஒரு மரத்துக்கு பர் ட்ரீ எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பயிர். என்னுடைய அனுபவத்தில், இந்த பதினெட்டு வருஷ அனுபவத்தில் தென்னைக்குள்ள the number one ஊடு பயிர் அப்படின்னு சொன்னால் நான் வந்து ஜாதிக்காயை தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இது வந்து மிக மிக உகந்த பயிர். இதனால் வந்து விவசாயின்ற முறையில் எந்த சிரமமும் நமக்கு இல்லை. சமவெளி பகுதிகளில் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் வேணாலும் நம்ம வந்து ஜாதிக்காயை ஊடுபயிராக தென்னந்தோப்புக்குள்ளே பண்ணலாம். காரணம் என்னென்னா அதுக்கு தேவை வந்து ஒரு பாதி நிழல் பாதி வெயில். அதனால வந்து நமக்கு அது தோப்புல தான் அது செய்ய முடியும் ஊடுபயிராக. தோப்பு, தென்னந்தோப்பு அதுக்கு மிக மிக ஏற்றது. அது அந்த சமவெளி பகுதி தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் அதில் நம்ம அதை ஊடுபயிராக செய்யலாம். தென்னந்தோப்புக்குள்ள இப்போ மரப்பயிர்கள் நம்ம ஊடுபயிராக செஞ்சுருந்தா மரப்பயிர்களுடைய தொகுப்பு கூட இதுக்கு வேண்டிய ஒரு மைக்ரோ கிளைமேட், நிழல், வெயில் போதுமான அளவுக்கு அதுவும் கிடைக்கும். ஸோ அது வந்து தென்னந்தோப்பு அல்லாமல் ஒரு ஊடுபயிராக மரப்பயிர்கள், அதில் ஒரு வருமானம், ப்ளஸ் அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் வந்து நம்ம ஜாதிக்காய்க்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் வந்து மரப்பயிர்கள் செஞ்சிருக்கிற ஒரு பகுதியில் கூட அந்த தொகுப்புகளுக்கு உள்ள கூட நம்ம வந்து இதை ஊடுபயிராக செய்யலாம். ஆயிரத்தி ஐநூறு காய் கிடைச்சிருக்குது ஒரு மரத்தில் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு கணக்கு போடுறதுக்கு சுலபமாக இருக்கிறதுக்காக ஆயிரத்தி ஐநூறு காயின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கிலோ விதைக்கு வந்து நூற்றம்பது காய் இருந்தால் ஒரு கிலோ விதைனா ஆயிரத்தி ஐநூறு காய்ங்கும் போது நமக்கு பத்து கிலோ கொட்டை கிடைக்கும். அதில் ஜாதி கொட்டை.
ஒரு அஞ்சு கிலோ ஜாதி கொட்டைக்கு ஒரு கிலோ பத்திரி இருக்கும். அப்படிங்கும்போது இது பத்து கிலோ கொட்டை இருக்குது, அப்புறம் ரெண்டு கிலோ ஜாதி பத்திரி கிடைக்கும். ஒரு மரத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஜாதிக்காய் கிடைச்சாலே பத்து கிலோ விதை, ரெண்டு கிலோ பத்திரி கிடைச்சிருது. அப்போ ரெண்டு கிலோ பத்திரிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம். இதில் வந்து நானூறு ரூபாய்னா பத்து கிலோ கொட்டைக்கு நாலாயிரம் ரூபாய். ஸோ இதுலேயே நான் ஒன்பதாயிரம் ரூபாய் நமக்கு வந்துடுது. வருடம் வருடத்துக்கு நம்ம காய் கூடும்போது ஆயிரத்தி ஐநூறுங்கிறது ரெண்டாயிரம், ரெண்டாயிரங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு நமக்கு காய்கள் கூடி வரும்போது இந்த தொகையும் கூடி வரும். விலை வந்து பெருசாக இதிலிருந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இது வந்து நிறைய எக்ஸ்போர்ட் ஆகிறதா கேள்விப்பட்டோம். ஜாதிக்காய் வந்து இதில் வரக்கூடிய ஜாதி கொட்டையாகட்டும் இல்லை ஜாதி பத்திரி ஆகட்டும், இது ரெண்டுமே வந்து மருத்துவத்துறையில் மிக மிக உபயோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பாக வந்து அந்த ஜாதி கொட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய், அதிலிருந்து எடுக்கக்கூடிய க்ரீம், இது எல்லாமே வந்து நம்ம நவீனமாக முகத்துக்கு போடுற க்ரீமிலிருந்து எல்லாத்துலேயுமே அது வந்து உபப்பொருளாக போகுது. இதெல்லாம் தவிர சமையலுக்கும் அது இன்றளவும் உபயோகப்பட்டுட்டு இருக்கு. இந்த தேவைகள் எதுவுமே வந்து வரும் காலங்களில் வந்து நம்ம பாப்புலேஷன் அதிகரிக்க அதிகரிக்க இந்த தேவைகள் கூடத்தான் செய்யுமே தவிர குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த மரம் எனக்கு பின்னாடி இருக்கக்கூடியது, இது ரெண்டாயிரத்தி ஆறில் நாங்கள் நடவு பண்ணது. அடியில் இருக்கிற தூர் வந்து நல்ல பெரிய கனமாக இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இது வந்து நாங்கள் ஆரம்பத்தில் வச்சு பட் பண்ணி கொண்டு வந்த ஒரு மரம். நீங்கள் பார்க்கக்கூடிய பெரிய தண்டு பழைய மரம், அது சேர்ந்தது. அதிலிருந்து வந்த புது துளிர்களில் அதை அறுத்து விட்டு அதிலிருந்து வந்த புது துளிர்களில் நம்ம வந்து பட்டிங் பண்ணியிருக்கோம். அந்த வைக்கம் வெரைட்டியை பட்டிங் பண்ணி மூணு வருஷம் ஆச்சு. நீங்களே பார்க்கலாம். இதில் வந்து ஓரளவுக்கு இப்போ மூணே வருஷத்துலேயே வந்து இது நல்ல காய்ப்புக்கு வந்திருக்கு. ஜாதிக்காய் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமவெளி பகுதிகளில் பயிர் செய்யறதுக்கு ஊடு பயிராக, அதாவது வந்து தென்னை தோப்புகள்லேயோ அல்லது பாக்கு தோப்புகளில் அல்லது வந்து மற்ற மரப்பயிர்கள் பயிரிட்டுக்கக்கூடிய தோட்டங்களில் ஒரு ஊடு பயிராக எடுத்து சாகுபடி பண்ணுறதுக்கு சமவெளி பகுதியில் மிக மிக ஏற்ற பயிராக நம்ம ஜாதிக்காயை பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு அல்லது மரப்பயிர்களிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு வருமானம், இதையெல்லாம் தாண்டி ஜாதிக்காயிலிருந்து ஒரு நல்ல உறுதியான வருமானம் எதிர்பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் இருக்க சமவெளி பகுதிகளில் எங்கே வேணாலும் இந்த மாதிரியான ஒரு மரப்பயிர்களுக்கு நடுவில், இந்த தென்னந்தோப்புகளுக்கு நடுவில் இதை வந்து ஊடுபயிராக செய்யலாம் அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்தில் நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். மேலும் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி தாராபுரத்தில் நடக்கக்கூடிய இந்த தென்னை மற்றும் பயிர்களுக்குள்ள ஜாதிக்காயை ஊடுபயிராக பயிர் செய்வதற்கான ஒரு கருத்தரங்கு நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அந்த கருத்தரங்கில் கூட நான் கலந்துக்கிறதா இருக்கேன். நீங்களும் பலன் அடைய விரும்புபவங்க அதை வந்து கலந்துட்டு உங்கள் தோட்டங்கள்லேயும் அதை பயிர் பண்ணி பலன் அடையும்படி கேட்டுக்கொள்கிறேன்.